வடக்கில் மாணவர்கள் சைவ சின்னங்கள் அணிந்து செல்ல தடை. முருகன் ஆலயத்திற்கு அருகில் திடீரென முளைத்த புத்தர் சிலை தமிழர் பகுதியில் சம்பவம். சிறுமியின் வாழ்வை சீரழித்த பஸ் நடத்துனர் விசாரணையில் வெளிவந்த பகீர் தகவல். சட்டத்தரணிக்கு அதிர்ச்சி கொடுத்த சாப்பாட்டு பார்சல் தமிழர் பகுதியில் சம்பவம். கைதான பெண்களிடம் உயரதிகாரிகள் செய்த கீழ்த்தரமான செயல், நீதிமன்றம் வழங்கிய அதிரடி தண்டனை.
வடக்கில் சில பாடசாலைகளில் மாணவர்கள் சைவ சின்னங்கள் அணிந்து செல்வதை தடை விதிக்கும் சம்பவங்கள் இடம்பெறுகின்றன என ஆதாரங்களுடன் தமிழ் சைவ பேரவையினர் ஆளுநரிடம் முறையிட்டுள்ளனர். வடக்கு மாகாண ஆளுநருக்கும் தமிழ் சைவ பேரவையினருக்கும் இடையிலான சந்திப்பு ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. இந்த சந்திப்பின் போதே அவ்வாறு முறையிட்டுள்ளனர். குறித்த சந்திப்பில் இளைய சமூகத்தை வழிப்படுத்தும் வகையில் அறநெறி கல்வியை கட்டாயமாக்குவதற்கான யோசனை தொடர்பிலும் தமிழ் சைவ பேரவையினர் ஆளுநரிடம் எடுத்துக் கூறினர். குறிப்பாக 14 வயதுக்கு உட்பட்டோருக்கான அனைத்து தனியார் கல்வி செயற்பாடுகளையும் வெள்ளி மாலையும் ஞாயிறு மதியம் வரையிலும் மூடுவதற்கு உள்ளூராட்சி மன்றங்களூடாக வர்த்தமானி மூலம் அறிவித்தல் விடுத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். அத்துடன் அறநெறி வகுப்புக்கு மாணவர்கள் செல்வதை உறுதிப்படுத்தி ஊக்கப்படுத்தும் வகையில் அவர்களின் அறநெறி வகுப்புக்கான வருகை மற்றும் செயற்பாடுகளை கட்டாய கல்வியின் ஒரு பகுதியாக இணைத்துக் கொள்வதற்கு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும். சில பாடசாலைகளில் மாணவர்களை சைவ சின்னங்கள் அணிந்து செல்வதை தடை விதிக்கும் சம்பவங்கள் இடம்பெறுகின்றன. அதற்கான ஆதாரங்கள் உண்டு என ஆதாரங்களையும் ஆளுநரிடம் கையளித்துள்ளனர். தமிழ் சைவ பேரவையினரின் கோரிக்கைகள் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்குரிய ஒழுங்குகளை மேற்கொள்வதாக ஆளுநர் உறுதியளித்துள்ளார். கடந்த 21ஆம் தேதி காணாமல் போன சிறுமி பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தப்பட்ட சம்பவம் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் தலைமறைவாகி இருந்த நிலையில் கைது செய்யப்பட்டுள்ளதாக பசறை போலீசார் தெரிவித்துள்ளனர். நமனுகுலையைச் சேர்ந்த பசறை பகுதியில் உள்ள பாடசாலை ஒன்றில் கல்வி பயிலும் 13 வயதுடைய சிறுமியே இவ்வாறு பாலியல் துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கடந்த 21ஆம் தேதி பாடசாலைக்கு செல்லாமல் கோழிகளுக்கான உணவை கொள்வனவு செய்வதற்காக பசறை நகருக்கு சென்ற தனது மகள் வீடு திரும்பவில்லை என பசறை போலீஸ் நிலையத்தில் கடந்த 21ஆம் தேதி குறித்த சிறுமியின் தந்தையினால் முறைப்பாடு ஒன்று பதிவு செய்யப்பட்டுள்ளதாக பசறை போலீசார் தெரிவித்துள்ளனர். முறைப்பாட்டுக்கு அமைய உடன் விசாரணைகளை மேற்கொண்ட பசறை போலீசார் பசறை டெமேரியா மீரியபெத்த ராக்கமல பகுதியில் லயன் குடியிருப்பு வீடொன்றில் இருந்து சிறுமியை மீட்டதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர். பின்னர் சிறுமியிடம் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது தான் பசறை நகருக்கு சென்ற போது பஸ் ஒன்றின் நடத்துனருடன் நட்பு ஏற்பட்டுள்ளதாகவும் பின்னர் குறித்த நபரின் வேண்டுகோளுக்கு இணங்க அந்த நபரின் வீட்டுக்கு சென்றதாகவும் நபரின் வீட்டில் யாரும் இருக்கவில்லை எனவும் இதன்போது குறித்த நபர் தன்னுடன் பலமுறை தகாத உறவில் ஈடுபட்டதாகவும் போலீசாரிடம் சிறுமி தெரிவித்துள்ளார்.
பசறை வைத்தியசாலையில் சிறுமி அனுமதிக்கப்பட்டுள்ளதுடன் மேலதிக பரிசோதனைகளுக்காக பதுளை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதன்போது தலைமறைவாகி இருந்த சந்தேக நபர் பதுளை பஸ் தரிப்பிடத்தில் இருப்பதாக பசறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைக்கப்பெற்ற ரகசிய தகவலுக்கு அமைய போலீஸ் குழுவினருடன் பதுளை பஸ் தரிப்பிடத்திற்கு விரைந்து பதுளை பஸ் தரிப்பிடத்தில் போலீஸ் கடமையில் ஈடுபட்டிருந்த பதுளை போலீஸ் நிலைய அதிகாரிகளின் உதவியுடன் சந்தேக நபரை கைது செய்துள்ளனர். சந்தேக நபரை நேற்று சனிக்கிழமை பசறை நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது எதிர்வரும் 6ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் 28 வயதுடைய பசறை பகுதியைச் சேர்ந்தவர் என்பதுடன் மேலதிக விசாரணைகளை பசறை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு நகரில் சாப்பாட்டு கடையொன்றில் வாங்கிய மதிய உணவு பொதியில் புழு உள்ளதை கண்டு சட்டத்தரணி ஒருவர் சுகாதார அதிகாரிகளுக்கு நேற்று முறைப்பாடு செய்ததை அடுத்து உடனடியாக குறித்த கடையை சோதனையிட்டு அங்கு மனித பாவனைக்கு உதவாத உணவு தயாரிக்கும் பொருட்களை மீட்டதுடன் குறித்த கடை உரிமையாளர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட உள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளனர். குறித்த கடையில் வழமையாக மதிய உணவு பொதியினை சட்டத்தரணி ஒருவர் வாங்கி சாப்பிட்டு வந்த நிலையில் சம்பவ தினமான நேற்று பிற்பகல் 2 மணியளவில் மதிய உணவு பொதியினை வாங்கிக் கொண்டு தனது காரியாலயத்தில் வைத்து சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அதில் உள்ள கரட்கரியில் புழு இருப்பதை கண்டுள்ளார். இதனை அடுத்து புழு உணவு பொதியுடன் மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரிகள் காரியாலயத்திற்கு சென்று குறித்த கடைக்கு எதிராக சட்டத்தரணி முறைப்பாடு செய்துள்ளார். இதனையடுத்து உடனடியாக பொது சுகாதார பரிசோதகர்கள் குறித்த கடையை முற்றுகையிட்டு சோதனையை செய்ததை அடுத்து அங்கு மனித பாவனைக்கு உதவாத உணவு மற்றும் சிற்றுண்டிகள் தயாரிக்கும் பல உணவுப் பொருட்களை குளிரூட்டியில் இருந்து மீட்டுள்ளனர். இவ்வாறு மீட்கப்பட்ட மனித பாவனைக்கு உதவாத பொருட்களை கொண்டு உணவு தயாரிக்க வைத்திருந்தமை மற்றும் மதிய உணவு பொதியில் புழு இருந்தமை தொடர்பாக 2 குற்றச்சாட்டுகளுக்கு அமைய தனித்தனியாக கடை உரிமையாளர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் எதிர்வரும் 27ஆம் தேதி வழக்கு தாக்கல் செய்யவுள்ளதாக பொது சுகாதார பரிசோதகர்கள் தெரிவித்துள்ளனர். இதேவேளை கடந்த காலங்களில் குறித்த உணவு விற்பனை செய்து வரும் கடையிலிருந்து மனித பாவனைக்கு உதவாத உணவுகள் தயாரித்தமை மற்றும் உணவு தயாரிப்பதற்காக பொருட்களை வைத்திருந்தமை, சுகாதார சீர்கேடாக உணவுகளை கையாண்டமை போன்ற பல குற்றச்சாட்டின் கீழ் பொது சுகாதார பரிசோதகர்கள் அதன் உரிமையாளருக்கு எதிராக நீதிமன்றத்தில் பல வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரை தண்டப்பணம் செலுத்துமாறும் நீதவான் உத்தரவு பிறப்பித்து தீர்ப்பளித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கெரோயினுடன் கைது செய்யப்பட்ட பெண்கள் இருவருக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் இருப்பதற்கு அவர்களிடமிருந்து 1,50,000 ரூபாவை லஞ்சமாக பெற்றுக் கொள்வதற்கு முயற்சித்த சம்பவம் தொடர்பில் குற்றச்சாட்டுகள் உறுதி செய்யப்பட்ட மதுவரி திணைக்களத்தின் கட்டுப்பாட்டாளர்கள் இருவருக்கு 28 வருட கடூழிய சிறை தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது.
இந்த வழக்கு கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி முன்னிலையில் கடந்த 23ஆம் திகதி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டதுடன் பிரதிவாதிகள் இருவருக்கு அந்த தண்டனையை 7 வருடங்களில் அனுபவிக்குமாறு நீதிபதி இதன்போது உத்தரவு பிறப்பித்துள்ளார். 2013ஆம் ஆண்டு நவம்பர் மாதம் 13ஆம் திகதி கரோயின் போதைப் பொருளை தம்வசம் வைத்திருந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் பெண்கள் இருவர் மதுவரி திணைக்களத்தினால் கைது செய்யப்பட்டிருந்தனர். இந்த நிலையில் குறித்த சந்தேக நபர்களுக்கு எதிராக உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளாது இந்த குற்றச்சாட்டுகளில் இருந்து அவர்களை விடுவிக்கும் வகையில் செயற்பட்டமை தொடர்பில் மதுவரி திணைக்களத்தின் போதைப்பொருள் ஒழிப்பு பிரிவின் கட்டுப்பாட்டாளர் இருவருக்கு எதிராக லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவினால் இந்த வழக்கு தொடுக்கப்பட்டிருந்தது. இந்த வழக்கு விசாரணைக்கு அழைக்கப்பட்ட போது பிரதிவாதிகள் தரப்பில் மன்றில் ஆஜரான சட்டத்தரணி தமது சேவை பெறுநர்களுக்கு சிறு வயதில் பிள்ளைகள் இருப்பதாகவும் அவர்களது குடும்பங்கள் இவர்களையே நம்பியிருப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். எனவே பிரதிவாதிகளுக்கு இலகு தண்டனை வழங்குமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். இதன்போது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவின் சார்பில் மன்றில் ஆஜரான சட்டத்தரணி லஞ்சம் மற்றும் ஊழல் ஆகியவை சமூகத்திலிருந்து ஒழிக்கப்பட வேண்டியவை எனவும் பிரதிவாதிகளுக்கு சட்டத்தில் உள்ள அதிகபட்ச தண்டனை வழங்குவது சமூகத்திற்கு முன்மாதிரியாக அமையும் எனவும் சுட்டிக்காட்டியுள்ளார். வரலாற்று பிரசித்தி பெற்ற உகந்தமலை ஸ்ரீ முருகன் ஆலய கடற்கரை சூழலில் உள்ள மலை ஒன்றில் புத்தர் சிலை ஒன்று நிறுவப்பட்டு உள்ளது. அத்தோடு ஒட்டியதாக பௌத்த கொடியும் பறக்க விடப்பட்டுள்ளது. வருடாந்தம் முருகப்பெருமான் தீர்த்தமாடுகின்ற கடற்கரை சூழலில் கடற்படை முகாமுக்கு அருகே உள்ள மலையில் குறித்த புத்தர் சிலை அமைக்கப்பட்டுள்ளது. அங்கு பௌத்த கொடியும் பறக்க விடப்பட்டுள்ளது. உகந்தமலையில் நாங்கள் முருகன் சிலை ஒன்றை நிறுவ முற்பட்ட போது அனுமதி மறுக்கப்பட்டுள்ள நிலையில் அதே சூழலில் இப்புத்தர் சிலை இவ்வாறு நிறுவப்பட்டது என்று மக்கள் கோருகின்றனர். கதிர்காமம் போல் உகந்தையையும் மாற்ற திட்டமிட்ட சதி நடக்கிறதா என்று அவர்கள் அஞ்சுகிறார்கள். இந்த விடயம் தொடர்பாக இந்துக்கள் அம்பாறை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் கவீந்திரன் கோடீஸ்வரனின் கவனத்திற்கு கொண்டு வந்துள்ளனர். பிரபல சட்டத்தரணி நடராஜா சிவரஞ்சித்திடம் மக்கள் முறையிட்டுள்ளனர். உகந்தமலையில் வள்ளியம்மன் மலையில் கடந்த காலத்தில் முருகன் சிலையை நிறுவுவதற்கு முன்னாள் கிழக்கு ஆளுநர், அமைச்சர்கள் முதல் ஆலய நிர்வாகத்தினர் முயற்சி செய்த போது அதற்கு வனஜீவராசிகள் திணைக்களம் தடை செய்ததாக சொல்லப்படுகிறது. இந்த நிலையில் அதே சூழலில் உள்ள மற்றொரு மலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்டிருப்பது குறித்து இந்துக்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இன மத பேதம் பார்க்கப்படாத இன்றைய அரசாங்கத்தின் கவனத்திற்கு இதனை கொண்டு வருகின்றோம். உரிய நீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்துக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.